மாட்டா. அம்மா வாதம் கொண்டா வயர் உழைந்தா அடிதொடியா வயர் உழைந்த மருத்துவ மங்கையவா கை கொடுக்க
வயிறு உழைந்த வயிறு உழைந்த கை கொடுக்க
ஏ ஆடு நல்ல மாதத்தில
மாதத்தில
அம்மாவாசை தினமதிலே
தினமதில
மூந்தி நல்ல கரக்கலையில
கருக்களில
முதச்சாம வேளையில
வேலையில
பூமாதேவி பெண்கொடையா ஆடை நல்ல மாதத்தில அம்மாவாசை தினமதில மூந்தி நல்ல கருக்களில இருள் ஒளிவில் தன்னாதில அடிதொடிய வயிறு வளைந்து ஆண் குழந்தை பெற்றெடுத்தார். ஆண் குழந்தை பெற்றெடுத்தார். ஆண் குழந்தை பிறந்ததென்று ஏ கூடி நின்ற மாதரெல்லாம் குழவ சத்தம் போடுவாளா. வாதை நின்ற மாதரெல்லாம் மணி குழவ போடுவாளா. ஆண் குழந்தை பிறந்த போது மருத்துவ மங்கையவா குழந்தைய தன் கையிலெடுத்து கொப்புளவா இருப்பாளா. குளிப்பாட்டி சேனை புகட்டி ஏ பொட்டையிட்டு மையிலவே அவ புருவத்தில மையத்தீட்டு பூமாதேவி கையதில குழந்தையத்தான் கொடுப்பாளா. ஆண்ட வந்த பகவானோ பகவான் கொடுத்த கந்த ஈசன் தந்த குழந்தைக்குத்தான் ஏ ஆடி நல்ல மாதத்தில அம்மாவாசை திருமதில இருள் ஒளிவில் பிறந்ததால ஏ இருளப்ப மாடசுவாமி
மாடசுவாமி மாடசுவாமி ஆ கொடுப்பாரா மாடசுவாமி
மாடசுவாமி என்று பெயர் நாமோ கொடுப்பாரா. ஐயா இருளப்ப மாடசுவாமி என்று பெயர் நாமம் தான் கொடுத்தே ஆண்ட வந்த பகவானோ பூலோக தன்னை விட்டு கைலாசம் தன்னை விட்டு ஏ பூலோக தலமதில மானிடகுல தெய்வமாக வழி அனுப்ப வேணும் என்று இருளப்ப மாடசுவாமி ஆக்கு வரோம் அலைக்கு வரோம் ஆயிரத்தி எட்டு வரோம் ஏ கொல்லு வரோம் வெல்ல வரோம் கோடி நல்ல வரம் கொடுத்து சகல கோடி வரத்தோட ஐயா இருளப்ப மாடசுவாமி கைலாச வாசல் விட்டு கச்ச நல்லா வருந்திக்கிட்டு கருங்கச்ச சிங்கலிட்டு பட்டு கச்ச பவள கச்ச பார்வை கேத்த கச்சைகளா ஏ சல்லடமா குள்ளாவா தாமரக்க மணியழகா ஏ ஏழு மணி வல்லையம்மா
இருளப்ப மாடசுவாமி வேணாம தான் கொடுத்து ஆண்டவன் தான் மவனானும் போலோகம் தன்னை விட்டு கைலாசம் தன்னை விட்டு பொயிலோக தளமதியில மானிட குல தெய்வமாக எடுக்க வேணுமென்று இருளப்ப மாடசாமி ஆக்கு வாரம் அழிக்க வாரம் ஆயிரத்தி எட்டு வாரம் கொல்லு வரோம் மெல்லு வரோம் கோடி நல்லா வரம் கொடுத்து ஏழை கோடி வரத்தோடு இருளப்ப மாடசுவாமி கைலாச வாசலிட்டு கச்ச நல்லா வரைஞ்சு கட்டி கரு கச்சா சுங்கலிட்டு பச்சை கச்சா பவள கட்டு வாழை கச்சா பச்சை காலம் சல்லடமா குள்ளாவா தாமரக்கா அழகா ஆ வல்லையம்மா ஆ வல்லையம்மா ஆ தள்ளடமா வல்லையம்மா
வல்லையம்மா ஐயா இடுப்பு கேத்த சல்லடமா. உனக்கு ஐந்து மணி வல்லையம்மா அரைக்கு ஏத்த சல்லடமா.
வல்லையம்மா ஆ சல்லடமா
ஏ ஐயவான இருளப்ப சுவாமி
இருளப்ப சாமி
ஆன பந்தம் ஒரு கையில
ஆ ஒரு கையில
அடுக்கு தடி மறுகையில
ஆ மறு கையில
வீரப்பந்தம் ஒரு கையில ஏ வீச்சருவா மறுகையில காண நல்ல பிடியருவா கையருவா வல்லையம்மா ஏ வங்கி பிடியருவா வைத்தாட வல்லையம்மோ வெள்ள நல்ல குதிரையில ஏ இருளப்ப மாட சுவாமி பூலோகம் தன்னதில இந்த துப்பாக்குடி நன்னகரில் மன்னாதி மறவர்குலம் மறவர்குல சமுதாயத்தை ஆளடிமை தான் பிடித்து என் வருஷத்துல ஒரு நாள் நாம கொடை வாங்க வேணும் என்று ஐயா இருளப்ப மாட சுவாமி ஆடி நல்ல மாதத்துல ரெண்டாம் வெள்ளி கிழமையில காலு நாட்டி நோம்பு போட்டு மூணாம் வெள்ளி கிழமையில வியாழன் என்று குடியழைத்து ஏ வெள்ளி நல்ல கிழமையில மத்தியான மதியம் போல மதிய கூட தானே வாங்கி சாம நடு சாமம் போல சாம ஊட்டு தானே வாங்கி ஏ கொடை கொடுத்த மக்கள் எல்லாம் ஐயா மக்கள் எல்லாம் கோடி காலம் வாழ வைப்பா.
வீரப்பந்தா ஒரு கையில வீச்சருவா மறு கையில காண நல்லா பிடி அருவா கல் அருவா வல்லையம்மா வாங்கி பிடி அருவா வைத்தாரும் வல்லையம்மா வெள்ளை நல்ல குதிரையில இருளப்ப மாடசாமி போல அவங்க தன்னதில குப்பை கோடி நன்னகரில் மண்ணாதி மறவர்களும் மறவர்குல சமுதாயத்தில் ஆளடிமை தான் பிடித்து வருஷத்தில் ஒரு நாள் கொடை வாங்க வேண்டும் என்று இரு இல்லப்பா மாடசுவாமி ஆடி நல்ல மாதத்தில ரெண்டா வெள்ளி கிழமையில காலு நாட்டி நோம்பு போட்டு மூணா வெள்ளி கிழமையில கோழை வெட்டி கொடி இழைத்து வெள்ளி நல்ல கிழமையில மத்தியால மதியம் போல மதிய கொடை தானே வாங்கி சாம நடு சாமம் போல சாம பூஜை தானே வாங்கி மக்கள் எல்லாம் ஆ மக்கள் எல்லாம் ஆ வாழ வைப்பாரு. ஆ மக்கள் எல்லாம்.
பூமாதேவி பெண்குடியானவருடைய திருவயிற்றிலே ஆண்டவன் பகவான் கொடுத்த வரத்தை அன்று குளி மறந்த அதே மாத கர்ப்பமாகி பத்து மாதம் முற்றும் பெற்ற பலன் பெறும் நாளாகி ஆடி மாதத்திலே அமாவாசை தினமதிலே மூந்தி கருக்களிலே முதற் சாம வேளையிலே இருள் ஒளிவிலே வந்து பிறந்தார் ஐயா இருளப்ப மாடசுவாமி.
ஆமா சரி. ஆமா ஆமா ஆமாம்மா. ஆ வேலையில ஆ இருளப்ப மாடசுவாமி.
இருள் ஒளிவிலே இருட்டில பிறந்ததுனாலதான் அவருக்கு இருளப்ப சுவாமி என்றே பெயர்.
ஆமா. ஆ பெயர் பேர் வந்துச்சுது.
ஆண்டவன் பகவான் பெயர் நாமத்தை கொடுத்து ஆக்கும் வரம் அழைக்கு வரம் ஆயிரத்தெட்டு வரங்களை கொடுத்து கைலாசத்தை விட்டு பூலோகத்திலே மானிட குல தெய்வமாக இந்த துப்பாக்குடிமான நன்னகரத்திலே ஐயா சிவனடைந்த பெருமாளுடைய திருவாலயத்திலே அம்மா பிரம்மராட்சி தாயாருக்கு துணையாக ஐயா இருளப்ப மாட சுவாமி மண்ணாதி மறவர்குல சமுதாயத்தை ஆளடிமை பிடித்து வருஷத்துல ஒரு நாள் ஆணி மாதம் இரண்டாவது வெள்ளியிலே கால் நாட்டி நோம்பு போட்டு மூணாவது வெள்ளியிலே வியாழன் என்று குடியழைத்து வெள்ளிக்கிழமையிலே மத்தியான குடைவிழா வாங்கி அம்மாவுக்கு பிரம்மராட்சிக்கு மூந்தி கருக்களில் பூ மிதித்தல் திருவிழா.
ஆமா ஐயா. ஆ கொடுத்து ஆ தெய்வமாக ஆ ஆலயத்தில் ஆமா ஐயா ஆ மாடசுவாமி ஆமோ ஆ நோம்பு போட்டு ஆ வாங்கி சரி
அப்பல பாத்தியலா கூட்டத்தை,
ஆமா பூ ஆ பூக்குழி பூக்குழி திருவிழா.
ஏகபோகமான கூட்டம்.
ஆ நல்ல கூட்டம் நல்ல கூட்டம்.
ஆ அக்கினி அக்கினி பூக்குழின.
ஆமா ஆ
அப்படி பூமிதித்து மூந்தி கருக்களிலே பூமிதித்தல் திருவிழாவை வைத்து சாம நடு சாமம் போலே சாம ஓட்டு பிள்ளைகளை கொடுத்து படைப்பு ஏத்தி பகவானை குடை கொடுத்து கையெடுத்து வணங்கி வருகிறார்கள்.
ஆமா ஆமா ஐயா ஆ கொடுத்து ஆமா ஆ வாரார்கள்.
குடை கொடுத்த மக்களை எல்லாம் ஐயா இருளப்பமாட சுவாமி சிவனடைந்த பெருமாள் பிரம்மராட்சி அம்பிகையானவள் பட்டி பெருக வைப்பாள் என்றென்றைக்கும் பாலாக பொங்க வைப்பாளே.
ஆ எல்லாம் ஆமா பல்மா பொங்க வைப்பாளே. ஆ